வேளச்சேரி கிழக்கு மண்டல் நைன்டி டூ பூத்ல வந்து எலெக்ஷன் போயிட்டுருக்கு. நம்ம வந்து பிஜேபியில் ஜனநாயக முறைப்படி எலெக்ஷன் வச்சு கிளை தேர்தல்லேருந்து மாநில தேசிய தலைவர் வரையிலும் ஜனநாயக முறைப்படி எடுப்போம். அதனால ஒரு ஒரு ஃபார்மாலிட்டியாக இன்னைக்கு வந்து இங்கேயும் வந்து எலெக்ஷன் நடந்துட்டுருக்கு. எலெக்ஷனை நடத்துறதுக்காக வந்து திரு ஐஏஎஸ் கேன்ஸ் அவர் தான் இந்த மண்டலோட election officer. Gans Gans I A S Gans அவர் வந்து வேளச்சேரி ஈஸ்டோட election officer, returning officer. So அவரோட தலைமையில இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது. ஸோ மேற்படி அவர் நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சார் எல்லோருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி சென்னை கிழக்கு மாவட்டம் வேளச்சேரி சட்டமன்றத்திற்கு உட்பட்ட வேளச்சேரி கிழக்கு மண்டல் நூற்றி எழுபத்தி ஏழாவது வட்டத்திற்கு உட்பட்ட நைன்டி டூ தொண்ணூற்றி ரெண்டானுடைய கிளை தலைவர் தேர்தல் இப்பொழுது நடைபெறுகிறது.
சார், அப்படியே செல்ஃபி எடுத்துக்கோங்க.
நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி துவக்கி வைக்கப்பட்ட அந்த உறுப்பினர் சேர்க்கை இன்று முதல் கிட்டத்தட்ட மூ ஒன் மூன்றரை மாதங்களாக கிட்டத்தட்ட நூறு நாட்களை தாண்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அந்த பக்கம் மேலே மேலே ரைட்.
இதில் ஐந்து லட்சம் மக்கள், பன்னிரெண்டு கோடியே எழுபத்தைந்து லட்சம் மக்கள் நம்முடைய கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். உலகிலேயே உலகிலேயே மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியினுடைய தேர்தல், கிளை தேர்தல், அடிமட்டத்தினுடைய கிளை தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலுக்காகத்தான் நாம் எல்லோரும் இங்கே குழுமியிருக்கிறோம். இந்த தொண்ணூத்தி ரெண்டாவது கிளை என்பது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வாக்காளர்களை, ஓட்டு போடுறவங்களை இணைக்கின்ற ஒரு பூத்து. அதான் இந்த தொண்ணூத்தி ரெண்டாவது பூத்து. இந்த ஆயிரத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நபர்களை இந்த பகுதியினுடைய நிர்வாகிகள் அந்த கிளையில நூறு உறுப்பினர்களை கட்சியில சேர்த்திருக்காங்க. இந்த நூறு உறுப்பினர் வந்து நாம் ஒருவரை இந்த பகுதியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக நாம் தேர்ந்தெடுக்கத்தான் இப்பொழுது கூடியிருக்கிறோம். இதுல இந்த நைன்டி டூனுடைய கிளையினுடைய தலைவராக திரு என் ஜெய்சங்கரன் அவர் வந்து நான் வர்றேன், நான் வந்து செயல்படுறேன்னு தன்னை அவர் கேட்டுக்கிறாரு. அவருடைய கோரிக்கை ஏற்று அவருடைய கோரிக்கை ஏற்று திரு ஆனந்த நாராயண் அவர்கள்
இப்போ ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணுங்க, அப்புறம் உறுதிமொழி எடுத்துக்கோங்க.
அனந்த நாராயண், அனந்த நாராயண்
அனந்த நாராயண் அவர்கள் முன்மொழிகிறாங்க, வழிமொழிகிறாங்க. அவர்களை கிளை தலைவராக வர வேண்டும் என்று திரு அனந்த நாராயணன் அவர்கள் முன்மொழிகிறாங்க, வழிமொழிகிறீங்க. நீங்க எல்லாம் உங்களுடைய கருத்து என்ன?
அதை வழிமொழிகிறோம் சார்.
இல்லை, we all are we all are supporting.
ஒருமனதாக அவரை தேர்ந்து தேர்ந்தெடுக்கணும்னு நாங்கள் எல்லாரும் கேட்டுக்கிறோம்.
ஓகே. பாரதிய ஜனதா கட்சி சென்னை கிழக்கு மாவட்டம் வேளச்சேரி சட்டமன்றத்திற்கு உட்பட்ட வேளச்சேரி கிழக்கு மண்டலம் நூற்றி எழுபத்தி ஏழாவது வட்டத்திற்கு உட்பட்ட தொண்ணூத்தி இரண்டானுடைய கிளை தலைவராக உங்களுடைய ஒப்புதலோடு ஒரு மனத்த குரலோடு ஒரு மனதாக திரு என் ஜெய்சங்கரன் அவர்கள் நைன்டி டூ கிளை தலைவராக பாரதிய ஜனதா கட்சி தேர்ந்தெடுக்கிறது, நியமிக்கிறது.
யுனானிமஸ்.
நன்றிகள் சார். ஒரு உறுதிமொழி சத்தமா படிங்க.
கிளைத் தலைவராக தேர்ந்தெடுத்ததுக்கு நன்றி. கிளை தேர்தல் உறுதிமொழி உறுதிமொழியை இப்போது ஏ ஜெயசங்கரன் ஆகிய நான் எல்லாம் வல்ல இறைவன் சாட்சியாக உறுதிமொழி எடுத்துக்கொள்வது என்னவென்றால், பெருமை பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினராகிய நான் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் தொண்ணூற்றி ரெண்டாவது கிளையின் கிளைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். அடுத்த மூன்று ஆண்டு காலத்திற்கு இந்த கிளையில் பாரதிய ஜனதா கட்சியினை வளர்க்கும் பொறுப்பினை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இப்பொறுப்பினை நான் உண்மையோடும் சுயநலமற்ற உள்ளத்தோடும் எந்தவித விருப்பு வெறுப்புமின்றி செய்வேன். நான் எனது பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் முதல் நிலை கட்சியாக உருவாக்கி வரும் வரும் அனைத்து தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரை வெற்றி பெறச் செய்வேன். எனது கிளையின் அனைத்து உறுப்பினர்களோடும் இணைந்து தேச சேவையிலும் மக்கள் நலனிலும் தான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று உறுதியளிக்கிறேன். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்.
வாழ்த்துக்கள்.
உறுப்பினர்கள்லாம்
ஓகே, இப்படி வாங்க, வாங்க.
அதான் அதான் அடுத்ததா. Thank you. If you ask anybody, they will be able to tell you that they are doing very well, no corruption, files are moving fast, and they are getting good information சொல்லிட்டு they are telling.
நீங்கள் நோட்டுங்களா sir உள்ள? ah, D one block, D one. ஆமாம், D ஒன்னா லாபா D four B.
அந்த மாதிரி part of processல at the fag end of our life careerல why we got elected is because after for the past thirty forty years when I'm politically active இருந்தபோது கூட I was basic concerned with the lack of progress and I have self doubts.
என்ன sir, Meeting வந்துட்டு இருக்குது, முடிய போகுது.
Lot of doubts with our own nation, our own capabilities and all that.
எல்லாரும் உங்களுக்காக டீக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
Because always we have been looked down by all of around us.
meeting வந்துக்கிட்டு இருக்குது, மீட்டிங் முடிய போகுது, டீக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
This is the first time.
வாங்க. BJP ஆர்வலர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். நம்ம மேடம் வந்து ரொம்ப செல்ஃப்லெஸ்ஸாக வந்து பிஜேபிக்காக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றுமே பிஜேபி இங்கே வந்து ஒன்லி சிம்பத்தைசர்ஸ் தான் இருந்தாங்க. அது ஒரு குழுவாக ஆக்கினதே அவங்க தான். அவங்க தன்னுடைய வேலைகள் எல்லாம் பாராமல் இங்கேருந்து எலெக்ஷன்
பண்ணலாம்.
எங்களை நீங்க என்ன பண்ணிக்கலாம்.
டீ வர அவருக்கு.
அடுத்த மூணு வருஷத்துக்கு,
இல்லை வந்து.
அதான் டீ வர.
அடுத்த மூணு.
இல்ல இல்ல.